அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் அமைச்சரின் முகாம் அலுவலகத்தில் ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வு குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்கிட கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இந்த ஆலோசனையின் சிறப்பம்சங்கள் என்னென்ன, மேலும் யாரெல்லாம் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் 2 லட்சம் பேர் கட்டாயமாக ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக இந்த சிறப்பு தகுதி தேர்வை நடத்துவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் நேற்று வெளியிட்டிருந்த நிலையில் ஒரு சில நிமிடங்களில் அந்த அறிவிப்பானது திரும்ப பெறப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த சிறப்பு தகுதி தேர்வு விவகாரம் தொடர்பாக பள்ளிக்கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய தலைமையில் அமைச்சருடைய பசுமை வழிச்சாலையில் உள்ள முகாம் அலுவலகத்தில் தற்போது சற்று முன்னதாக அந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் சந்திரமோகன், ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் ஜெயந்தி, பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன், தொடக்கக்கல்வி இயக்குனர் நரேஷ் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வை எவ்வாறு நடத்துவது, ஆசிரியர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சலுகைகளை எல்லாம் வழங்குவது, குறிப்பாக தேர்ச்சிக்குரிய மதிப்பெண்களை குறைத்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் அரசுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் என்னென்ன முடிவுகளை மேற்கொள்வது என்பது குறித்து விரிவாக அமைச்சர் உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நிலையில் நாளை மீண்டும் இது தொடர்பான ஒரு கருத்து கேட்பு கூட்டமானது நடைபெறுகிறது. நாளை மாலை 5 மணிக்கு டிபிஐ வளாகத்தில் அனைத்து ஆசிரியர் சங்க தலைவர்களுடைய கருத்துக்களை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டறிகிறார். இன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை நடந்த நிலையில் நாளை ஆசிரியர் சங்க தலைவர்களோடு ஆலோசனை கூட்டமானது நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து இந்த மாத இறுதிக்குள்ளாக இந்த விவகாரத்தில் உரிய முடிவு எடுக்கப்படும் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே 2 லட்சம் ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட விவகாரம் என்பதால் இதை பொறுமையாக விவாதித்து ஒரு முடிவை எடுப்பதற்கு அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.